சபரிமலை மழை, பக்தர்களின் வருகை குறைவு, நாளை முதல் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு. தமிழ்நாடு டுடே செய்தியாளர் ஷாலு, சபரிமலை, கேரளா. சபரிமலை மண்டல கால பூஜையை முன்னிட்டு ஐயப்பன் தரிசனத்திற்கு வரும் பக்தர்களின் வருகை கடந்த இரண்டு நாட்களாக குறைந்திருந்ததாக தகவல். நேற்று நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதியம் தொடங்கிய மிதமான மழை இரவும் இன்றும் நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடர்ந்துள்ளது. நிலக்கல், பம்பா, சன்னிதானம், அப்பாச்சி மேடு உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை பெய்து வரும் நிலையில் மழையையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் தரிசனம் செய்து மனநிறைவு அடைந்து வருகின்றனர். இன்றைய தினம் ஒரு நாளைக்கு எழுபத்தைந்தாயிரம் பக்தர்கள் வருகை அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நாளை நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமையிலிருந்து இந்த எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேபோல் தற்போது வழங்கப்படும் ஐந்தாயிரம் ஸ்பாட் புக்கிங் டோகன்களும் பக்தர்களின் வருகை நிலைமையை பொறுத்து மேலும் அதிகரிக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மழை காரணமாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுடன் பயணம் செய்யும் பக்தர்கள் போதிய முன்னெச்சரிக்கையுடன் வர வேண்டும் என மலை நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு டுடே செய்தியாளர் சபரிமலை, கேரளா. ஷாலு.